வணக்கம் கும்பகோணம் நண்பர்களே. இன்றைக்கி கும்பகோணத்தில் அட்டகாசமான ஏரியா பார்த்தீங்கன்னா கார்த்திக் வித்யாலயா ஸ்கூல். அந்த கார்த்திக் வித்யாலயா ஸ்கூல் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு ஒன்று வாடகைக்கு வந்திருக்குங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா கார்த்திக் வித்யாலயா ஸ்கூல். அந்த கார்த்திக் வித்யாலயா ஸ்கூல் மெயின் ரோடு பக்கத்துலேயே செட்டிமண்டபத்தில் மூப்பனார் நகரில் அருமையான ஒரு கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு வாடகைக்கு வந்திருக்குங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா. இங்கேருந்து வாக்கப் டிஸ்டன்ஸில் கார்த்திக் வித்யாலயா ஸ்கூல் இருக்குது. இது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைனான்ஸ்காரங்க இருந்தாங்க. ஃபைனான்ஸ்காரங்க ஆல்ரெடி இருந்தாங்க. அவங்க சொந்தமாக வீடு வாங்கி போயிட்டாங்க. அருமையான ஒரு ராசியான வீடு. திசை வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு திசை பார்த்த வீடு. ஃப்ரண்ட்டில் வந்து டூ வீலர் பார்க்கிங் இருக்குது. முனிசிபாலிட்டி வாட்டர் வந்துடுது. போர் வாட்டர் இருக்குது. போர் வந்து ஒரு ஒரு மாதத்துக்கும் ஒரு ஒரு ஆளோட கனெக்ஷனில் கொடுத்துருவாங்க. அதனால் உங்களுக்கு ஈபி மட்டும்தான். ஈபியும் வாடகை ரெண்டும் அவ்வளோதான். வேறு எதுவும் மெயின்டெனன்ஸோ வேறு எதுவும் சார்ஜஸ் எதுவுமே கிடையாது. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா பார்த்தீங்கன்னா செட்டிமண்டபம். அந்த செட்டி மண்டபத்தில் மூப்பனார் நகரில் கிரவுண்ட் ஃப்ளோரு வீடு வாடகைக்கு வந்திருக்குங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கார்த்தி வித்யாலயா ஸ்கூல் பக்கம் நேஷனல் வித்யாலயா, தாமரை மற்றும் உங்களுக்கு ஜிஎஸ்கே, மகரிஷி ஸ்கூலு எல்லாமே உங்களுக்கு இதில் கனெக்ட் ஆயிரும். வாக்கப் டிஸ்டன்ஸ் மாதிரி நடந்து போகிற தூரம் தான் கார்த்தி வித்யாலயா ஸ்கூல். ஃப்ரண்ட்டில் திண்ணை வந்துடுது. ஹால் வந்து நல்லா ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க, பெருசாக கொடுத்துருக்காங்க. ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா டே டயத்தில் நல்ல லைட்டிங் இருக்குது. ஹாலில் செல்ஃபு, ஸ்லாபு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஹால் நல்லா ஸ்பேசியஸாகவும் இருக்குது. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா. 8,000 ரூபா வாடகை சொல்கிறாங்க. 50,000 ரூபா தான் அட்வான்ஸு. வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங்கு. அருமையான ஒரு லொக்கேஷனு. லொக்கேஷன் சூப்பர் லொக்கேஷனு. அதுமாதிரி திசையும் நார்த்து ஃபேஸிங்கில் இருக்குது. மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஊஞ்சல் பாயிண்ட் இருக்குது. ஊக்கு கொடுத்துருக்காங்க. குழந்தைங்க இருந்துச்சுன்னா மேலே வந்து நீங்கள் தொட்டில் கட்டுறதுக்கு ரொம்ப பயனாக இருக்கும். ஃபேன் பாயிண்ட்டும் வந்துடுது உங்களுக்கு. ஊஞ்சல் பாயிண்ட்டும் மேலே வந்துடுது. ஹால் நல்ல ஸ்பேசஸாக பெருசாக இருக்குது. ரெடி டு ஆக்குபைடு. உடனே வந்து குடி வந்துக்கலாம். அந்த அளவுக்கு ரெடி டு ஆக்குபைடில் இருக்குது. ஃப்ரண்ட்டில் டூ வீலர் பார்க்கிங் நீங்கள் பார்த்துருப்பீங்க. டூ வீலர் பார்க்கிங் தனி வீடு மாரியே இருக்குங்க. மேலே ஓனர் இருக்காங்க. எந்த ஒரு டிஸ்டர்ப் கிடையாது. மேலே ரெண்டே பேர் தான் இருக்காங்க. இந்த வீட்டுக்கு கொல்லை வசதி இருக்குது. கொல்லையில் வந்து நீங்கள் ஜாமான் கழுவிக்கலாம். கொல்லையில் வந்து நீங்கள் துணி துவச்சிக்கலாம். அந்தளவுக்கு சூப்பராக செட்டப் கொடுத்துருக்காங்க. ஹாலில் ஒரு ஹேண்ட் வாஷ் கொடுத்துட்றாங்க. ஹால் நல்ல ஸ்பேசஸாக பெருசாக இருக்குது. மொத்தம் ரெண்டு பெட்ரூமு. ரெண்டு பெட்ரூம்லேயும் அட்டாச்சு கிடையாது. காமனாக உள்ள டாய்லெட் மட்டும்தான். வாங்க வீடு ஃபுல்லாகவே பார்த்துருவோம். வாங்க பெட்ரூமை பார்த்துருவோம். கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா செட்டி மண்டபம். அந்த செட்டி மண்டபம் மூப்பனார் நகரில் உள்ள வீடு தான் பார்த்துட்ருக்கீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளோர் அருமையாக இருக்கும். மேலே வந்து ஏசி பாயிண்ட் ஆல்சோ அவைலபிள். இந்த பக்கம் ஒரு விண்டோ வந்துடுது. இது வந்து டபுள் காட் பெட்ரூமு. இது வந்து கட்டில் சைஸ் பெரிய சைஸ் போடலாம். உங்களுக்கு 6க்கு 6க்கு 6 கட்டில் சைஸ் போடலாம். அந்தளவுக்கு ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. செல்ஃப் அவைலபிளாக இருக்குது. ஸ்லாப் அவைலபிளாக இருக்குது. ரெண்டு பக்கம் செல்ஃபு ஸ்லாப்லாம் அவைலபிளாக இருக்குது. நல்ல ஃப்ளோர்லாம் வந்து நீட் அண்ட் கிளியராக இருக்குது. உங்களுக்கு க்ளீன் பண்ணி கொடுத்துறோன்னு சொல்லியிருக்காங்க. வேணால் ஒரு டச்சை பெயிண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா செட்டிமண்டபம். செட்டிமண்டபம் மூப்பனார் நகரில் உள்ள வீடு தான் பார்த்துட்ருக்கீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டாவது பெட்ரூம். நீங்கள் வந்து இதை பூஜை ரூமாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு பூஜை ரூம் வேணாங்க, நான் இதை வந்து பெட்ரூமாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம்னா கன்வெர்ட் பண்ணிக்கலாம். நல்ல ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. இதுலேயும் பார்த்திங்கன்னா மேலே வந்து ஸ்லாபு செல்ஃபெல்லாம் அவைலபிளாக இருக்குது. நல்ல நீட் அண்ட் கிளியராக இருக்குது. ஸ்லாப் இருக்குது, செல்ஃப் இருக்குது, யூபிஎஸ் பாயிண்ட்டு தான்.
உங்களுக்கு டேரெக்டாக வந்து மெயின் போர்டில் யூபிஎஸ் பாயிண்ட் போர்டு வந்துடுது. தேவைன்னா உள்ளே வச்சுக்கலாம். அதுமாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூம் நல்ல ஸ்பேசியஸாகவும் பெருசாகவும் இருக்குது. போன பெட்ரூம் பார்த்தது கொஞ்சம் ஸ்பேஸாக இருக்கும். அதோட இதுவும் நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. அதுமாரி யூபிஎஸ் பாயிண்ட் அவைலபிள், மேலே வந்து ஃபேன் பாயிண்ட் அவைலபிள், ஊக்கெல்லாம் அவைலபிள். கிச்சன் ஏரியா நல்லா ஸ்பேசியஸாக இருக்கும். கிச்சனும் நல்ல ஸ்பேசியஸாக பெருசாக இருக்குது. கும்பகோணத்தில் ரொம்ப மெயினான ஏரியா செட்டிமண்டபம். செட்டிமண்டபம் மூப்பனார் நகரில் கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு தான் வாடகைக்கு வந்திருக்கு. தண்ணி வந்து கிளியர் வாட்ரு. நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஏரியா தாங்க கிச்சன் ஏரியா. கிச்சனில் செல்ஃபு, ஸ்லாபு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. மளிகை ஜாமான் வைக்க கொள்ள நல்லா பயனாக இருக்கும். நீங்கள் அதுமாரி பார்த்தீங்கன்னா சமைக்கிறதுக்கு நல்லா பயனாக இருக்கும். பாத்திரம் கிடையாது, பாத்திரம் கழுவுறதுக்கு இடம் வந்து பின்னாடியும் இருக்குது. இதுலேயும் உங்களுக்கு வாஷ் பேஷன் வேணாலும் கழுவிக்கலாம். பின்னாடி வந்து தனியாக ஒரு ஏரியாவே கொடுத்துருக்காங்க, அதுவும் காட்டுறேன் உங்களுக்கு. நல்ல ஸ்பேசியஸான ஒரு கிச்சனு. ஆப்போசிட்டில் வந்து ஸ்டோர் ரூம். இதில் வந்து நீங்கள் மளிகை ஜாமான் ஸ்டோர் பண்ணிக்கலாம், இல்லை பூஜை ரூமாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி கன்வேவாக இருக்கோ அதுமாதிரி கன்வெர்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஏற்கனவே இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைனான்ஸ் கரூர்லேருந்து வந்து தங்கியிருந்து ஃபைனான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ சொந்த வீடே வாங்கிட்டு போயிட்டாங்க. அருமையான ஒரு டைப்பு. அதேமாரி இந்த வீடு வந்து ஒரு லக்கியான வீடு. கிரவுண்ட் ஃப்ளோர் வேறு, கிரவுண்ட் ஃப்ளோரு நார்த்து ஃபேஸிங், வடக்கு பார்த்த வீடு. ஸ்டோர் ரூம் நல்ல ஸ்பேசியஸாக இருக்குது. நீங்கள் ஃப்ரிட்ஜ் வைக்கிறதுனா உள்ளே வச்சுக்கலாம். இது வந்து கொல்லை ஏரியாவில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக வாஷிங் மிஷின் பாயிண்ட் வந்துடும். டாய்லெட் வந்து இந்தியன் டாய்லெட் தான். ஒரு டாய்லெட்டு தான் மொத்தம் இந்த வீட்டுக்கு ஒரு டாய்லெட்டு தான். இந்தியன் டாய்லெட்டு, ஹேண்ட் வாஷ் இருக்குது உங்களுக்கு. இதில் வந்து பைப்பெல்லாம் தண்ணி கிளியர் வாட்ரு பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும். தண்ணி கிளியர் வாட்ரு. உங்களுக்கு வந்து இந்தியன் டாய்லெட்டு ப்ளஸ்ஸு பாத்ரூம் ரெண்டு செட்டப் கொடுத்துருக்காங்க. இந்த கார்னரில் வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் பாயிண்ட் வந்துடும். அந்த லாஸ்ட்டு கார்னரில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஜாமான் கழுவ கொள்ள இந்த ஏரியாவை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அங்கேயும் பைப் கொடுத்துருக்காங்க. பாத்திரம் வேணாலும் நீங்கள் அங்கேயே வெளியிலே வச்சு கழுவி வைக்கலாம், உள்ளே வச்சு கழுவி வைக்கலாம். வெளியில் கொல்லை சைடுங்க இது. கொல்லையில் செப்டி டேங்க் வந்துடும். கொல்லையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைப்பு கொடுத்துருக்காங்க. இங்கேயும் நீங்கள் வேணும்னாலும் பாத்திரம் கழுவுறதுனா வெளியில் வச்சு கூட கழுவிக்கலாம். துணி துவைக்கிறனா கூட இங்கேயே துவைச்சி இங்கேயே காய போட்டுக்கலாம். நீங்கள் துணி காய வைக்கிறதுக்கு தனியாக கம்பி இதெல்லாம் கட்டியிருக்காங்க. நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. குழந்தைங்கள்லாம் விளாட்லாம். எதுவுமே உங்களுக்கு பூச்சி பட்டுலாம் கிடையாது. சந்தெல்லாம் வந்து கிளியராக இருக்குது. ஃப்ரண்ட்லேயும் நல்லா கிளியராக இருக்குது. சந்து இதெல்லாம் சிமெண்ட்டு போட்டு கிளியராக இருக்குது. இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த ஃப்ரண்ட்டில் அந்த வாளி பக்கெட் இருக்குது பாருங்கள், அதுதான் முனிசிபாலிட்டி வாட்டர் வருது. அதுக்கு தனியாக கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. காலையில் ஒரு வாட்டி, சாயங்காலம் ஒரு வாட்டி வரும். சில நேரத்தில் 24 ஹவர்ஸ் இங்கே வந்துகிட்ருக்கோம். ஏரியா சூப்பரான ஏரியா. ஏத்தாப்புல பிராமின் வீடு இருக்குது, பக்கத்துலலாம் வீடெல்லாம் இருக்குது. அருமையான ஒரு லொக்கேஷன். யாருக்கு வேணுமோ உடனே புக் பண்ணிக்கோங்க. வீடு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கு யாரும் வீடு வேணும்னு கேட்டால் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
மறக்காம SuccessKarthick சேனலை வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது வருஷம் இது எல்லாருமே சொல்றது, இவர் ஸ்டைலில் சொல்லுவாரு. பாடுங்கண்ணா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாட சொன்னா இவ்வளவு தூரம் உங்களுக்கு ப்ரோமோ.
மறக்காம டிங் டாங் டிங் பெல் பட்டன் அமுக்குங்க.
ப்ரோமோ கொடுத்துருந்தா பேசுகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் கலக்க போகுது யார் வினோத். இப்போ நான் வந்து குவைத் வந்திருந்தேன். இங்கே வந்து ஒரு யூடியூப் சேனல் நேம் என்ன அப்படின்னா SuccessKarthick அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல். அதில் போகிற வீடியோஸ் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது, நான் பார்த்தேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே அதில் போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.
Friends, எல்லாரும் சொல்லுங்க.
வணக்கம். ஓ, என்னத்த சொல்றது, நீ தான் சொல்லிட்டியே. எல்லாருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டேன். நான் வணக்கம் குவைத் தமிழ் மக்களே அப்படின்னு சொல்லிடுறேன். அப்புறம்
சக்சஸ் கார்த்திக்குடைய யூடியூப் சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ந்து பாருங்க. நம்மளுடைய குவைத்தில் நடக்கிற நிறைய நிகழ்ச்சிகள் அதுல வருது. தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கும், என்னன்னு தெரிஞ்சுக்க முடியும். ஓகேவா? நான் சொல்றதோடு நிறுத்தாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே?
நான் இங்கிலீஷ்ல ஏதாவது சொல்லி ட்ரை பண்றேன்.
ஆ
You have to support this program and channel அது this very like. Ah ah.
ah Ah.